இந்த திருமுறைகளை பாடினா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பாடினாதான் நம்மளுடைய அந்த பயன் வந்து நமக்கு தெரியும். ஞானசம்பந்தர் வந்து ஒவ்வொரு பதிகமும் பாடி ஒவ்வொரு தலங்கள்லயும் நிறைய அற்புதங்கள் தான் நிகழ்த்தியிருக்காரு.
மைக் ஆன் பண்ணலக்கா.
ஒரு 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 பெண் வந்து ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க அவங்கள ஒரு பாம்பை தீண்டிடுது, இறந்து போனவங்கள திருப்பி மீண்டு வர செய்த பதிகம் ஞானசம்பந்தர் பாடினது. அந்த மாதிரி ஒவ்வொரு தலங்கள்லையும் இந்த திருமுறைகளை பாடி நிறைய நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி இந்த இடரில் sambandhar கிட்ட வந்து அவங்க அப்பா, அதாவது அவங்க வந்து இந்த சைவ தொண்டுல வந்து அப்பா பிள்ளையெல்லாம் பிள்ளை வந்து அதுல ரொம்ப முழுகினோடனே அப்பாவும் என்ன பண்ணிட்டாரு, ஞானசம்பந்தர் தோள் சுமந்துக்கிட்டு சாமி எங்கெல்லாம் அவரை போக சொல்றாரோ அங்கெல்லாம் அவரும், இப்ப இருக்கிற அப்பாக்கெல்லாம் அப்படி போவாங்களான்னு தெரியல. அந்த காலத்துல ஞானசம்பந்தருடைய அப்பா அருளாளர்கள் யாருமே வந்து அவங்களுக்காக பாடி பயனடையல. எல்லாமே பின்வரும் காலங்கள்ல நம்மள மாதிரி மானுட பிறவி எடுத்து நம்மெல்லாம் ஒரு கஷ்டப்படுவோம், அப்ப நமக்கு இது தேவைப்படும் தான்.
கரண்ட் வந்துடுச்சு. மைக் ஆன் ஆகலையா?
அப்ப வந்து naalvar பெருமக்கள் வந்து இவ்வளவு திருமுறைகளை தேவாரங்களை நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி திருமுறைகளை பாடணும், பாடுறதை கேட்கணும். அது கேட்டாதான் நமக்கு வந்து
மைக் இன்னொரு.
நிறைய வந்து இந்த திருமுறைகள் வந்து நிகழ்த்தாத விஷயமே கிடையாது. ஒவ்வொரு அடியார்களும், அதாவது ஒரு சாதாரண மனிதரா இருக்கும்போது நம்ம இதை உணர முடியாது. சுவாமி என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை ஆட்கொண்டு ஒரு அடியாரா ஆக்குவாரு, ஒரு தொண்டு செய்ய வைப்பாரு, இந்த திருமுறைகளை பாட வைப்பாரு. அப்ப கூட நம்ம கடந்து போவோம். என்னைக்காவது ஒரு நாள் அதை ஆழ்ந்து ஒரு திருமுறையை நம்ம படிச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த திருமுறையை விடவே மாட்டோம். படிக்க படிக்கதான் நமக்கு வந்து அதோடைய பலன் வந்து நம்ம உணர முடியும். அது நம்மளுடைய சொந்த விஷயத்துக்கா இருக்கலாம், ஒரு ஆலயத்தை எழுப்பணும் அப்படிங்கறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ நம்ம கோடி கோடி கோடியா பணம் வச்சிருந்தா கூட ஒரு ஆலயத்துக்கு சென்று இறைவனை வழிபட கூட அவன் அருள் நமக்கு வேணும். அது மாதிரி ஆலய திருப்பணி செய்யறதுக்கும் அவனுடைய அருள் வேணும். அந்த திருப்பணியில நம்ம ஒவ்வொருத்தரும் பங்கெடுத்துக்கிறதுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கணும்னாலும் சரி, 1 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னாலும் சரி, நாம யாரும் அதை வந்து செய்யணும்னு நினைச்சாலும் இறைவன் நம்மளை செய்ய வைக்கணும். அவன் நினைச்சா மட்டும்தான், நினைச்சதுனாலதான் இன்னைக்கு இத்தனை அடியார்கள் ஐயாலாம் வந்துட்டு சுவாமி சந்திக்க வச்சிருக்காரு. ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம் நினைக்கிறேன், ஒரு புலி புண்ணியமாவது செஞ்சிருந்தாதான் சிவனடியார்களை ஒரு இடத்துல நாம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்க முடியும். உறவுகளை வந்து நம்மளுடைய குடும்பங்கள்ல வீடுகள்ல ஒரு ஃபங்க்ஷன்ல சந்திச்சுக்கலாம். அடியார்களை சந்திக்கிறது இறைவன் கட்டளையிட்டா மட்டும்தான், இறைவன் அனுமதிச்சா மட்டும்தான் நடக்கும். இந்த ஆமிந்தாநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து அடியேன் கேள்விப்பட்டது இந்த பத்திரிகையை பார்த்த அப்புறம்தான். முன்னாடி வந்து இந்த ஊர் பேர் தெரியாது, சுவாமி தெரியாது, இங்க இருக்கிற மக்கள் யாரையுமே தெரியாது. இந்த திருப்பணியை எடுத்து செய்த பாலா ஐயா அவரை மட்டும்தான் எனக்கு போன்ல தான் பேசியிருக்கேன். அவரை இறைவன் இன்னைக்கு கூட அவரை எங்களை கண்ணில் காட்டல, ஒளிச்சு வச்சுட்டாரு. அந்த மாதிரி அவங்க வந்து இந்த சுவாமிக்கு ஒரு திருப்பணி செஞ்சுட்டு இருக்கோம், கும்பாபிஷேகம் பண்ண போறோம், அடியார்கள் வந்து பாராயணம் பண்ணணும், தமிழ் முறைப்படிதான் நம்ம வந்து குடமுழுக்கு பண்றோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இது வந்து இறைவனுடைய திருவருள் தான், முழுக்க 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 இறைவனுடைய திருவருள். எங்க ஊர்ல இருந்து இது எவ்வளவு கிலோமீட்டர்னு எனக்கு கணிக்க தெரியல, ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் டிராவல் பண்ணி வரோம் அப்படின்னா, நாங்க நினைச்சா இங்க வந்து பூஜையில கலந்துக்கிறதுக்கா இருக்கட்டும், இந்த குடமுழுக்கோடைய அந்த திருப்பணியோடைய பணிகள்ல நாமெல்லாம் வந்து பங்கெடுத்துக்கணும். இங்க மட்டும் இல்ல, பிராப்தம் இறைவன் கொடுத்திருந்தா மட்டும்தான் அதை நம்மளால செய்ய முடியும். அது கொடுக்கறதுக்கு நாம ஒரு முயற்சி பண்ணணும். நம்ம முதல்ல அவனை நினைக்கணும், ஐயோ இறைவனுக்கு வந்து நம்ம எல்லாம் நமக்கு எல்லாம் நல்ல சௌகரியமா கொடுத்திருக்காரு, உடல்ல இருந்து ஒரு பொருளாதார வசதியில இருந்து எல்லாமே நமக்கு எல்லாம் கொடுத்திருப்பாரு.
அம்மா மைக்கு இல்லையாம்மா?
அப்படி இருக்கும்போது கூட ஒரு அனுமதி கொடுப்பாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
வழியில
கூப்பிட்றாங்கம்மா.
அந்த வகையில வந்து ஞானசம்பந்த பெருமானுடைய அப்பா வந்து ஞானசம்பந்த கிட்ட போய் கேக்குறாரா, நான் ஒரு வேள்வி பண்ணணும், என்கிட்ட பொருளாதாரம் இல்லை, நான் என்னப்பா செய்யட்டும், எனக்கு பணம் வேணும்னு அப்பா பிள்ளை கிட்ட கேக்குறாரு. என்கிட்ட பணம் கேக்குறாங்க, நான் எங்கப்பா போவேன் அப்படின்னு அவர் போய் உரிமையா அவருடைய அப்பாட்ட கேக்குறாரு, சுவாமி கிட்ட கேக்குறாரு. சுவாமி கிட்ட கேட்டு இந்த பதிகம் பாடவே அவர் முன்னாடி வந்து அப்படியே அந்த ஒரு பொற்காசு வந்து ஒரு தங்க முடிப்பு வந்து பூதகணங்களை விட்டு சுவாமி வந்து அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி வச்சு சம்பந்த பெருமானுக்கு இந்த நிகழ்வு நடந்ததா இன்னைக்கும் வருடந்தோறும் அந்த ஆலயத்துல அந்த விழாவை வந்து ரொம்ப சிறப்பா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சுவாமி கிட்ட ஞானசம்பந்த பெருமான் கேட்டு பெற்ற பதிகம் இந்த பதிகம் பாடினா நமக்கும் இறைவன் சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சு இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் செய்வோம்.
அம்மா, திருஞான சம்பந்தர் எந்த மொழியில கேட்டார் சாமி கிட்ட?
திருஞான சம்பந்தர்
என்ன மொழியில கேட்டார் சாமி கிட்ட?
தமிழ் மொழியில தான்.
அப்ப நாம தமிழனா பிறந்ததுக்கு பெருமை பண்ணோம் இல்லையா?
தமிழ்ல தான் கேட்டாரு.
ரொம்ப ரொம்ப பெருமைப்படணுங்க ஐயா.
உண்மையா, அதாவது நம்மெல்லாம் வந்துட்டு நிறைய வந்து சொற்பொழிவுகள்ல அடியார்கள் வந்து சொல்லுவாங்க, நம்மளாம் தமிழனா பிறந்ததுக்கே முதல்ல பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்மைதாங்க ஐயா.
தமிழா பிறந்து இன்னைக்கெல்லாம் நிறைய பசங்க வந்து நம்ம மொழியை மறந்து வேற வேற மொழிகளை பாடிட்டு பேசிட்டு போறாங்க. எத்தனை மொழி படிப்புக்கு வேலைக்கு உதவியா இருந்தாலும் நம்மளுடைய தாய்மொழியில கேட்டா இறைவன் வந்து உடனே கொடுப்பாரு நமக்கு. அது தாய்மொழியில நம்ம இறைவன் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சிவாய நம, பதிகம் படிக்க நேரம் வேண்டாம், எதுவுமே சொல்ல வேண்டாம், அவர் முன்னாடி நின்று சிவாய நம எத்தனை முறை சொன்னாலே அவர் மகிழ்வாரா.
ஜெய் சிவா, சிவாய நம சிவாய.
அவருக்கு பிடிச்ச மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம், ஓம் நம சிவாய சிவாய நம சிவ சிவ, அந்த மாதிரி நிறைய பஞ்சாட்சர மந்திரங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சொல்றோமோ அத்தனைக்கும் பலன் உண்டுங்கிறது ஒவ்வொருத்தரும் சொல்லு. கையில வச்சுட்டு இதை சாப்பிடு சாப்பிடுன்னு தெரியாது, நாக்குல தடவினாதான் அதை சுவைக்கும் போது ஓ இதுல இவ்வளவு சுவை இருக்கா அப்படிங்கிறத இந்த திருமுறையை வந்து நம்ம வந்து ஒரு நாள் தெரியாது. இந்த பிறவியில நமக்கு கிடைச்ச இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தவறவே விடக்கூடாது. ஏதோ அடியனுக்கு தெரிஞ்ச.
திருச்சிற்றம்பலம்.